sengottaiyan bussy ஆனந்துக்கு இணையான பதவி கேட்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மேல்மட்ட நிர்வாகியில் விஜய் கிட்ட பேசுகிற இடத்துக்கு செங்கோட்டையன் நகர்ந்து விடுவார். புஸ்ஸி ஆனந்துக்கு அது சிக்கல். புஸ்ஸி ஆனந்தை பலகீனப்படுத்தணும்னு தான் ஜான் மற்றவர்கள் பேசி செங்கோட்டையனை உள்ளே கொண்டு வராங்க. செங்கோட்டை இணைஞ்சோன்னு பாருங்க, வேற லெவல் ஆக போகுது பாருங்க. ஒவ்வொரு தொகுதியும் 300 ஓட்டு எக்ஸ்ட்ரா ஆகிடும். பயங்கரம். செங்கோட்டை டெல்லி போகிறீங்களா? அவருக்கு சொந்தமாக தான் அது. அந்த அந்த மாவட்டம் இருக்குல்ல, அந்த தொகுதி, அதில் கொஞ்சம் ஓட்டை பிரிப்பார், இல்லை யாரும் காலியாக வாரி விடுவார், இல்லாட்டி தவெக ஜெயிக்கிறதுக்கு அவர் உதவுவார், அவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. விஜய் பிரிக்கின்ற வாக்குகள் பெரும்பாலும் திமுகவுடைய ஓட்டு, அந்த ஓட்டை தான் விஜய் பிரிக்கிறார். போன தடவை விஜய் கருப்பு சைஸ் சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார்ல, அதை ஒருத்தர் கூட சொன்னார், உனக்கு இறக்கம் இல்லையா, உங்களுக்கு தானே போட்டார் எங்கள் தலைவர் சொன்னாரா?
சொல்லியிருந்தாரு.
தலைவரே போட்டாருன்னா தொண்டர்கள்லாம் யாருக்கு போட்டாங்க?
சொல்குமாரே இல்லை.
செங்கோட்டையன் வரும்போதே நம்ம தலையை பகச்சின்னு உள்ள வர்றாரு. தலை என்னென்ன வேலை செய்யும் தெரியும்ல, போக போக தெரியும் செங்கோட்டையன். இதுக்கு நம்ம கம்முன்னு அதிமுகலே இருந்திருக்கலாம் போட்டா. கரூருக்கு முன்னாடி பேசியிருந்தார்ல தெனாவட்டா, அதை தான் மறுபடியும் ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் சவுண்டாக அங்கிள் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு. அங்கிள்ன்ற வார்த்தை வந்து முதல்வர் வந்து வயதானவர், அவருடைய வயது, அவருடைய பதவி, கட்சியில் அவருடைய பொறுப்பு. இந்த ரோட்டில் சின்ன பசங்க ஒரு பொண்ணு என்ன விரும்பினாங்கன்னா அவங்க அப்பாவை கிண்டல் பண்ணி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கூப்பிடலாம் கூடாது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் Muthalif அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திச்சிருக்காரு. ஸோ அது சந்தித்தது மட்டும் இல்லாமல் பல்வேறு விஷயங்களை வந்து அதில் சொல்லியிருக்காரு. முக்கியமாக வந்து கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இருக்க கொள்கை வந்து கொத்து கொத்தாக கொள்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பட்டியலிட்டிருக்காரு.
அவர் பேசுனது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அங்கே கரூருக்கு முன்னாடி பேசியிருந்தார்ல தெனாவட்டா, அதை தான் நேற்று மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்ச நாள் நல்லா கொஞ்சம் அப்படின்னு பேசியிருந்தார். இப்போ கொஞ்சம் சவுண்டாக அங்கிள் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு. அங்கிள்ன்ற வார்த்தை வந்து முதல்வர் வந்து வயதானவர், அவருடைய வயது, அவருடைய பதவி, கட்சியில் அவருடைய பொறுப்பு, ஒரு திராவிட இயக்க கட்சிகளில் ஒரு பெரிய கட்சி, அதனுடைய தலைவர், அந்த மாதிரிலாம் பார்த்து தான் பேசணும். இந்த ரோட்டில் சின்ன பசங்க அந்த ஒரு பொண்ணு என்ன விரும்பினாங்கன்னா அவங்க அப்பாவை கிண்டல் பண்ணி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கூப்பிடலாம் கூடாது. அப்போ அங்கிள்னு கூப்பிட்றதெல்லாம் ரொம்ப ஓவர். சரி, நான் வந்து வயசை வச்சு கூப்பிட்டேன்னா இவரோட ஒரு வயசு மூத்தவர் விஜயகாந்த், அவரையும் அங்கிள்னு கூப்பிடணும், அண்ணன் விஜயகாந்த்ன்றார்.
தவறான ஒரு விஷயம்.
அதனால் இது வந்து வேறு அங்கிள். இந்த மாதிரி கூப்பிட்டது அவருக்கே பேக் ஃபயர் ஆச்சு. அதனால் என்ன பண்ணார், நான் இனிமேல் கூப்பிட மாட்டேன் அப்படின்னாரு. மறுபடியும்
ஏற்கனவே ஒரு விஷயமும் இதே மாதிரி நடந்திருக்குல்ல சார்.
அப்போ மறுபடியும் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இவர் நேற்று பேசுனதில் என்ன சொன்னீங்க, கொள்கை கொள்கை இல்லை என்று சொல்கிறீர்களே, எங்களுக்கா கொள்கை இல்லை, நீட்டை எதிர்க்கிறோம், அது திமுக கொள்கை.
சார் கொள்கை கொத்து கொத்தாக இருக்குன்னு
டீலிமிட்டேஷனை எதிர்க்கிறோம், அது திமுக கொள்கை. அதனால் இவர்கள் எப்போவுமே திமுகவுடைய ரிப்ளிகா தான். திமுக என்ன தீர்மானம் போட்டுச்சோ அந்த தீர்மானத்தை எடுத்து அதில் கொஞ்சம் மேலே கீழே ஆல்டர் பண்ணி இவங்க தீர்மானம் நிற்பாங்க. அடிப்படை கொள்கை முரண், எதிர்க்கணுன்ற காரணத்தாக எதிர்க்கிறீங்க. அதனால் நான் ஏன் சொல்ல வரேன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுதான். இந்த தெருவில் நாய் குலைக்கும் போது குட்டி நாய் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்ந்து குலைக்கும். ஏன் குலைக்கணும் அதுக்கு தெரியாது. பார்த்துறீங்களா? ஒரு நாய் குலைக்குதுன்னா குட்டி நாய் இருந்தால் அதுவும் குலைச்சின்னு இருக்கும் கூடிய. ஏன்னா அது குலைக்குது நானும் குலைக்கிறேன்ற மாதிரி. அந்த மாதிரி இவர்கள் மத்திய அரசு எதிர்க்கிறாங்கன்னா இவங்களும் கண்மூடித்தனமாக எதிர்ப்பாங்க. வக்பு திருத்த மசோதா நாங்கள் தான் எதிர்த்தோம், நாங்கள் தான். அது முதல்ல படிச்சீங்களா? அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து சுப்ரீம் கோர்ட்டே அதில் ஒன்றும் இது பண்ணல. ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நிறுத்தி வைன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் தான் தீர்ப்பே வாங்கி வந்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ தான் இவருடைய நாலேஜ்.
ஆனால் சார் திமுகவே எதிர்த்துட்டு தானே சார் இருக்காரு. ஏன்னா இப்போ திமுக ஒரு விஷயம் அந்த பேருந்து நிலையத்தை விஷயத்தை அட்ரஸ் பண்ணது கூட அங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இதை வந்து யாருமே சொல்லலை.
என்ன பயங்கரமாக நேற்றுலாம் பட்டாசு வெடித்து டிராஃபிக்கை ஜாம் பண்ணி வெறும் இது பண்ணி பயங்கரமாக காஞ்சிபுரம் மக்கள் இப்போ வரைக்கும் கொண்டாடின்னு இருக்கிறாங்க. இல்லை, திமுகவை எதிர்க்கணும்ல.
இல்லை சார், இந்த ஒரு
விழுப்புரம் மாவட்டத்தில் ஒருத்தர் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி ஒரு ஒன்றிய செயலாளர் தொடர் பாலியல், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல. எல்லா கட்சியும் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக கண்டிக்குது, அன்புமணி ராமதாஸ் கண்டிக்கிறார், பாமக, அதிமுக கண்டிக்குது. விஜய் என்ன பண்ணார்? கரூர் சம்பவத்துக்கு பிறகு இப்போ காஞ்சிபுரத்துக்கு வந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் எத்தனை அறிக்கை வந்துச்சு? 35வது நாள் தானே காஞ்சிபுரம் வந்தார். அந்த 25 நாள் என்ன பண்ணார்? இந்த 30 நாள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எதுவுமே எழுத முடியாது.
அதாவது
கை இப்படி வரும்போதே ஐயோ ஐயோன்னு அப்படியே அழுக, பேனாவை தொட்டா அழுக. சாப்பிட்டாரா 30 நாள்?
தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல் களத்தில் இல்லைன்றதை சொல்கிறீங்களா சார்?
வரவே மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறேன்.
சரி சார்.
என்னைக்காவது ஒரு நாள் வர்றது, வந்தோன்னே ஒரு ஒரு வரியில் பேசுறது. விவசாயிகள், நெசவாளர்கள், காஞ்சிபுரம் பட்டு அவர்களுக்கு முறையான சம்பளம் கிடைக்கிறதா? அவ்வளோதான். அடுத்து பாலாறு மணல் கொள்ளை 4800 சில்லற கோடி, ஏதோ அங்கே மட்டும் அடித்த மாதிரி. அதை கூட எழுதி கொடுத்தவங்க ஒழுங்கா எழுதி கொடுக்கல. சொல்லியாச்சு. வேற பெண்கள் பாதுகாப்பு இருக்கிறதா? இல்லையே. அது அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க, சார் அவர் எதை சார் பேசலை?
சரிங்க
நெசவாளர்கள் பற்றி பேசினாரு, நீங்கள் என்னத்தை பார்த்தீங்க? ஆமாம் ஆமாம் பேசினார். பாலாறுல மணல் கொள்ளை பற்றி பேசினாரு, பேசினார் பயங்கரமாக பேசினார். அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னாரு. என்ன சொன்னார்? சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னாரு. வேற சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாரா சார்? ஓ, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்குன்றத வார்த்தை சொன்னதே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டதுன்னு. ரைட் ரைட், சூப்பர். எல்லாம் ஒரு ஒரு வரி சொல்லிட்டு போயிடுவார். தலைப்பு செய்திமா தலைப்பு சொல்லிட்டு போயிடுவார். வேற வேற என்ன சார்?
சார், அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு ஒரு
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்கள். வீட்டுக்கு ஒரு பைக்கு சாத்தியமா? ஒரு பைக்குடைய விலை எவ்வளோ? கேடிஎம்லாம் சொல்லக்கூடாது, சாதா பைக்கு.
சாதா பைக்கே இப்போ ஒரு 1 lakh கிட்ட வந்துருச்சு சார்.
சரி, உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். 90,000 ரூபா. 2,20,00,000 வீடுகள் இருக்குது ரேஷன் கட்டை அடிப்படையில்.
1000 ரூபா கொடுத்ததுக்கே எங்கள் நாக்கு தெளி போச்சு. 2 கோடியே 25 லட்சம் இன்ட்டு எவ்வளோ சொன்னீங்க? 90,000மா போட்டால் எங்கே வரும்?
90,000.
இன்னும் 5 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்க வேண்டியதான். வீட்டுக்கு ஒரு பைக்கு நிச்சயம். என்கிட்ட ஒருத்தர் பேசினார் இப்போ, அவர் சொன்னார், சார் அவர் என்ன சொன்னார், நீங்களா இஷ்டத்துக்கு புரிஞ்சுட்டு இது பண்ணீங்கன்னா வீட்டுக்கு ஒரு பைக்கு வேண்டும் அப்படின்னாரு. நாங்கள் தருவோன்னு சொன்னாரா? அப்படி சொல்லியா? எங்கே சொன்னார் சொல்லுங்கள்.
சார், ஒருவேளை மானியம் வழங்குறதுக்கான திட்டம் ஏதாவது வச்சிருக்காரோ சார்? ஒருவேளை வீடு கட்டும்போது அதற்கான மானியம் ஏதாவது வழங்குற மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கலாம்ல?
ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் 5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க பிரதமர் வீட்டு இதுக்குள்ள, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு 1.5 லட்சம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறது தானே. எல்லோருக்கும் ஒரு வீடு, கார் லட்சியமா, இதெல்லாம் எலைட் அரசியல். கிராமத்தில் எனக்கு பயிர் விளைவிச்சேன்னா போயிடுச்சு மழையில், ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ ரூபா நஷ்டம், அந்த நஷ்ட காசை கொடுங்கன்னு கேட்குறான். கார் லட்சியம். ஏய், கார் மேகம் பெய்ததுனால என்னுடைய இதே போச்சு, அதுக்கு சொல்லிங்க அப்படின்னா கார் லட்சியம். என்ன கார் வேணும்? ஆல்டோ இல்லை பெருசாக ஏதாவது எங்கள் தலைவர் வச்சுக்கிற மாதிரி அப்படின்னு. ஒரு காரு லட்சியம்னு பேசுகிறீங்கன்னா உங்கள் நாலேஜ், பொலிட்டிக்கல் நாலேஜ் எப்படி இருக்குது? இந்தியா தமிழ்நாட்டில் இப்போ அந்த மக்கள்கிட்ட வீடு ஒரு கூரை கூட இல்லாத அளவுக்குலாம் இருக்கிறவங்க இருக்காங்க. தினசரி வருமானம் ஒரு 500 ரூபாலேருந்து 700 ரூபா கூட இல்லாதவங்க இருக்காங்க. 100 200 சம்பாதிக்கிறது கஷ்டப்படுறவங்க இருக்காங்க.
பொருளாதார அடிப்படையில் வந்து ரொம்ப மக்கள் பின்தங்கி இருக்காங்க. ஸோ அந்த பொருளாதாரத்தை உயர்த்துறது தான் நம்ம நோக்கம் இல்லை சார்?
கார் கொடுப்போம்,
பொருளாதாரத்தை உயர்த்தினா ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து முன்னேறிடுவாங்க இல்லையா?
உயர்த்துறதுக்காக.
ஸோ முன்னேறிட்டா அவங்களே அதற்கான சாத்தியங்களை ஏற்படுத்திப்பாங்க அப்படின்றது தானே சார் அதோட இதுவாக இருக்கும்.
ஆமாம், பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்ன திட்டம் வச்சுக்கிறீங்க?
தொழிற்சாலைகள் மேம்படுத்துவோம், கல்வியில் சீரமைப்பு, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாருல்ல சார்.
என்ன சொன்னார்? வீட்டில் ஒருத்தருக்கு, அதான் சொல்கிறேனே, ஒரு பைக்கு, வீட்டுக்கு ஒரு பைக்கு நாங்கள் கொடுப்போம்னு சொன்னோமா? காரு லட்சியம், எல்லாருக்கும் லட்சியம்தான். இப்போ உங்களுக்கு கார் வாங்கணும்னு ஆசை இருக்காதா?
கண்டிப்பாக சார், எல்லாருக்கும் இருக்கும்.
ஆனால் அது வாங்கி வச்சு இடம் வேணும், மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வேணும். ஒரு மாதத்துக்கு எப்படி ஒரு 5000 10,000 செலவு, பெட்ரோலுக்கு காசு வேணும், வண்டி ஓட்ட தெரியணும், மாதம் அதுக்கேற்ற வருமானம் நமக்கு வரணும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது கார் வாங்குறதுக்கு. சரி, அப்புறம் வீட்டுக்கு ஒரு பட்டாதாரி வேணும். எல்லோரும் வீட்லேயும் விரும்புகிறாங்க பட்டாதாரி பையன் இருக்கணும்னு. பெரும்பாலும் தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணால் நம்ம உயர்நிலை கல்வியில் நம்ம வேறு லெவலில் இருக்கோம்.
பட்டதாரிகள் இங்கே அதிகமாகவே இருக்காங்க.
30% தாண்டி போயிட்டோம் சராசரியிலேயே. அப்போ அது இது நீங்கள் என்ன தெரியுதா? அந்த டீசர் வெளியிடுவாங்கல்ல, டீசரு ஃபஸ்ட் லுக்கு, அந்த மாதிரி டீசர்லேயும் ஃபஸ்ட் லுக்லேயும் வர்றது மெயின் பிக்சரில் இருக்காது. இதை பார்த்துட்டு போவாங்க, ஏ என்ன இவரும் அவரும் அடிச்சிக்கினாங்க பார்த்தா அவர் சின்ன சீன் ஜாலியாக அடிச்சிருப்பாங்க, அதை கொண்டு வந்து இங்கே சீரியஸாக போட்டிருப்போம். இந்த பிக் பாஸில் ப்ரொமோ போடுற மாதிரி அங்கே மெயின் பிக்சர் பார்த்தா அந்த மாதிரி பைக்கு. அதான் உஷாராக வார்த்தைகள், வீட்டுக்கு ஒரு பைக்கு வீட்டுக்கு ஒரு பைக்குன்னு தானேப்பா சொன்னேன். உன் வீட்டில் 3 பைக் இருக்குல்ல? ஆமாம். நான் ஒரு பைக்குன்னு தானேப்பா சொன்னேன். ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களோ? அப்புறம் கார் லட்சியம், உனக்கு கார் வாங்கணும்னு ஆசை இருக்குல்ல? ஆமாம், அதை தான் சொன்னேன். அப்புறம் ஒவ்வொரு வீட்டிலும் பட்டாதாரி நிச்சயம். உங்கள் வீட்டில் பிள்ளைங்க படித்து பட்டாதாரி ஆகணும்னு நினைக்கிறீங்கல்ல? ஆமாம், அதை தான் சொன்னேன்.
அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு நிரந்தரமான வருமானம் அப்படின்ற ஒரு விஷயம்.
நீங்கள் எல்லாருக்கும் நிரந்தர வருமானம் தான் இருக்காதா? இதில் HCL வேலை செய்வாப்புல, அதில் இன்ஃபோசிஸில் வேலை செய்வார், ஒருத்தர் கடை வச்சிருப்பாப்புல, ஏதோ ஒரு நிரந்தரமாக வருதா? அதான் நான் சொன்னேன். நான் செய்கிறேன்னு சொன்னேன்னா, அதாவது நீங்கள் காரு பைக்குன்னு சொல்லும் பொழுதே இவர்கள் ஆட்சிக்கு வரப்போகிறதில்லன்றது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லைனால தான் எனக்கு என்னென்னு காரு பைக்கு. நீங்கள் அடிப்படை விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ சென்னைங்க 4000 கோடி இவர்கள் செலவழித்து இன்றைக்கி சென்னை பார்த்தீங்கன்னா குழிக்குள்ளே தான் சாலை இருக்குது. சாலையில் குழி இல்லை, குழிக்குள்ளே சாலை இருக்குது. மழைநீர் வடிகால் இல்லை, இவர்கள் ஒன்றுமே இல்லை. நாங்கள் வந்தால் சென்னையை ஒரு நல்ல நகராக, தலைநகருக்குரிய அம்சத்தோடு நாங்கள் கொண்டு வருவோம். சாலை மேம்பாடு, மழைநீர் வடிகால், வெள்ளம் தேங்காமல் அந்த மக்களுக்குரிய அடிப்படை வசதிகள் இதை பண்ணி தருவோம். மருத்துவமனைக்கு பயமின்றி வரலாமா? இப்போல்லாம் பயந்து நான் போகிறான், பயந்துன்னு போவான். நோய்க்கு இதை இந்த நோய் பற்றி என்ன சொல்ல போகிறாங்களோ, ஸ்கேன் எடுக்க சொல்லிக்கிறாங்களோ, அப்படி தான்
sengottaiyan அவர்கள் வந்து தவெகல இணைய இருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கே சார், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இணைகிறாரு செங்கோட்டையன். வேறு வழி இல்லை, எங்கேயாவது இணைஞ்சு தானே ஆகணும்.
உறுதியான தகவலா அது?
உறுதியான தகவல் தான். அவர் இணைகிறார், புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக இணைகிறார், புஸ்ஸி ஆனந்துக்கு இணையாக பதவி கேட்கிறார், புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரானவர்கள் அவரை கஷ்டப்பட்டு உள்ளே கொண்டு வந்து இணைக்கிறார்கள். இவர் இணைவதன் மூலியமாக கொங்கு மண்டலத்திலிருந்து இரண்டாவது தலைவர் மேல் பொறுப்பில் வந்து உட்காருகிறார். இதன் மூலம் கொங்கு பெல்ட்டில் உள்ளவர்கள் ஆதிக்கம் தவெகவிற்குள் அதிகரிக்க உள்ளது. ஏற்கனவே அருண்ராஜ் இருக்கார்ல, இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது. செங்கோட்டை இணைஞ்சோன்னு பாருங்க, வேற லெவல் ஆக போகுது பாருங்க. முடிஞ்சோடனே இவரை கட்சி ஆரம்பிக்க சொல்லிக்கிறார். சும்மா நான் இப்படியே சுத்திட்டு இருக்காதுண்ணா, ஏதோ வச்சுக்கிறியா லெட்டர் பேட் கட்சி, அது உரிமை மீட்பு குழுவா, குழுலாம் விட்டுருனா உரிமை மீட்பு கழகன்னு கட்சியாகவே ரெஜிஸ்டர் பண்ணுனா அப்படியே வா 30 சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு ஓபிஎஸ்ட்ட சொல்லியிருப்பாரு.
EPS அவர்கள் வந்து தனியாக ஒரு 15ஆம் தேதி வந்து ஒரு பெரிய கூட்டம் கூட்ட போவதா ஒரு தகவலும் போயிட்டு இருக்குல்ல சார்?
ஏற்கனவே மாநாடு போடுறேன்னு சொல்லி தள்ளி வச்சார், ஞாபகம் இருக்குதா? 4ஆம் தேதி பிரம்மாண்ட மாநாடு, என்னாச்சு? அவ்வளோதான். இப்போ என்னன்னா, இந்த உரிமை மீட்பு குழு லெட்டர் பேட் இருக்குதுல்ல, அந்த லெட்டர் பேடை புதுசாக பிரிண்ட் பண்ணி குழுவை தூக்கிட்டு கழகம்னு வச்சு ஒன்று ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தா தானே போனி பண்ண முடியும் தேர்தலில். என்ன சொல்கிறப்பா, விஜய்கிட்ட போவா, இல்லை இங்கே வா, எவ்வளோ 3, அப்புறம் ஸ்வீட் பாக்ஸு பார்த்துக்கலாம், சரி சரி உதயசூரியன் தான் நிற்கணும். நான் என்னண்ணா இவ்வளோ நாளாக ரெட்டையில் நின்றுட்டு உதயசூரியன் பலாப்பழத்தில் நிற்கிறேன் நான், பார்த்துக்கோ அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, நாங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி ஜெயிக்கணும் உதயசூரியன்லேயே. இங்கே செங்கோட்டையன் கூப்பிடுவார், வாப்பா 30 சீட்டு வாங்கி தரேன், 30 வாங்கி கொடுத்த எவன் செலவு பண்ணுறது, அதெல்லாம் வேணாம், இங்கேயே பார்த்துக்கிறேன், எங்கள் அப்பா இருக்கிறாரு, அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு. ஒன்று டிஎம்கேவோட கூட்டணி ஒரு 5 சீட்டு, 5 உதயசூரியன், எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் அப்பப்போ பிரளயம் வெடிக்கும், அதிமுகவை ஒன்றிணைக்க முடியும். இப்பவும் அதிமுக ஒன்றிணைக்க போறீங்க, வெளியிலேயே வந்துட்டு அங்கே சேர்ந்துட்டீங்கப்பா டிஎம்கேல. இல்லை இல்லை, இப்போ நாங்கள் வந்து ஒன்றிணைப்போம். அவர் வந்து தாவேகால இருந்து ஒன்றிணைப்பார், டிடிவி தவெக கூட கூட்டணி வச்சுட்டு ஒன்றிணைப்பார், நான் இங்கே இருந்துன்னு ஒன்றிணைப்போம். இப்படியே சொல்லினே இருப்போம். இதுதான்
சார் அதே மாதிரி செங்கோட்டையன் கூட டிடிவி அவர்களும் சேர்வதற்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா சார்?
செங்கோட்டையன் தாவேகால சேர்க்கிறாரு, டிடிவி எப்படி போய் சேருவார்?
கூட்டணி கட்சியாக அமமுகவை இணைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் உண்டுங்க. அண்ணா வாங்கினேன், இந்தா 20 சீட்டு வச்சுக்கோ அப்படிப்பா. 20க்கு ஆளுக்கு எங்கேப்பா போவேன், வச்சுக்க, நான் ஒரு காலில் இருந்ததுப்பா, இப்போலாம் இல்லைப்பா, பார்த்து கொடுக்க சொல்லு, ஒரு 10 கொடுக்க சொல்லு போதும் அப்படின்னு செங்கோட்டையன். எல்லாம் வேற என்ன வழி?
சார் ஆனால் இது மேலும் வலு சேர்க்கும் வகையில் தானே சார் இருக்குது தாவேக்காக்கு.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு தொகுதியும் 300 ஓட்டு எக்ஸ்ட்ரா ஆகிடும்.
செங்கோட்டையன் வந்து
பயங்கரம். செங்கோட்டை டெல்லி போய்க்கிறீங்களா? அவருக்கு சொந்தமாக தான் அது. அந்த மாவட்டம் இருக்குல்ல, அந்த தொகுதி, அதில் கொஞ்சம் ஓட்டை பிரிப்பார், இல்லை யாரும் காலியாக வாரி விடுவார், இல்லாட்டி தவெக ஜெயிக்கிறதுக்கு அவர் உதவுவார், அவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. விஜய்க்கு ரூட்டு போட்டு கொடுப்பார். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் பிரிக்கின்ற வாக்குகள் பெரும்பாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய திமுகவே இருக்கிறதுல ஓட்டு, அந்த ஓட்டை தான் விஜய் பிரிக்கிறார். சொல்ல புரியுதா? போன தடவை விஜய் கருப்பு சைஸ் சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார்ல, அதை ஒரிஜினல் கூட சொன்னார், உனக்கு இறக்கம் இல்லையா, உங்களுக்கு தானே போட்டார் எங்கள் தலைவர் அப்படின்னு சொன்னாரா?
ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு, ஆதரவு தெரிவிக்கும் வகையில்.
தலைவரே போட்டாருன்னா தொண்டர்கள்லாம் யாருக்கு போட்டிருப்பாங்க? அப்போ கட்சியெலாம் ஆரம்பிக்கல, அப்போ ஓட்டு யாருக்கு போட்டிருப்பாங்க? திமுகவுக்கு தானே.
சார் அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் ஒருவேளை இணையிற மாதிரி இருந்ததுன்னா என்ன மாதிரியான பொறுப்புகள் வந்து அவருக்கு தரப்படும் சார்?
விஜய்க்கு அடுத்த பதவி, அதாவது புஸ்ஸி ஆனந்துக்கு இணையான பதவி கேட்குறாரு. அந்த மாதிரி இணையான ஒரு பதவி கொடுக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த மேல்மட்ட நிர்வாகியில் விஜய் கிட்ட பேசுகிற இடத்துக்கு செங்கோட்டையன் நகர்ந்து விடுவார். புஸ்ஸி ஆனந்துக்கு அது சிக்கல். புஸ்ஸி ஆனந்தை பலகீனப்படுத்தணும்னு தான் ஜான் மற்றவர்கள் பேசி செங்கோட்டையனை உள்ளே கொண்டு வராங்க. அதனால் வரும்போதே நம்ம தலையை பகச்சின்னு உள்ளே வராரு. தலை என்னென்ன வேலை செய்யும் தெரியும்ல, போக போக தெரியும் செங்கோட்டையனுக்கு. இதுக்கு நம்ம கம்முன்னு அதிமுகலே இருந்திருக்கலாம் போடலான்னு நினச்சி. தலைவரை பார்க்க வந்தீங்களா? ஆமாம், கொஞ்சம் வெளியே உட்காருங்க. டேய் அண்ணனுக்கு இளநீ குடுறா, ஸ்டாப் போட்டு குடுறா அப்படின்னு உட்கார வச்சுருவாங்க. அவ்வளோதான், 4 ஹவர். தலைவர் இன்னைக்கு பார்க்கலன்ட்டாரு, நாளைக்கு வாங்க. இப்படியே காலி பண்ணுவாப்புல. ரொம்ப பேரை காலி பண்ணி அனுப்பிச்சிக்கிறாப்புல. அந்த ஓசோன் படம்லாம் இருக்குல்ல, பயங்கரமாக இருந்தது. காளி அம்மாலாம் முட்டி முட்டி பார்த்தாங்கல்ல.
காளியம்மாளும் இணைய போவதா ஒரு தகவல் வந்துட்டே இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அது ஒரு தகவலாகவே போயிருச்சு.
அதை தான் சொல்கிறாங்க, அதுதான் சொல்கிறேன். ஓசோன் படலம் அந்த மாதிரி காளியம்மாள் வந்து பார்க்குறாங்க. ஸ்ரீநாத்னு விஜயுடைய நண்பர், சினிமா இதுலலாம் நடிச்சிருப்பாரு.
ம்.
பா அவெஞ்சர்ஸ் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவார் தெரியுமா? அந்த நாங்கள்லாம் ஜிம் பாய்ஸ் அப்படின்னு சொல்லப்போ ஜீவா கூட நின்று சொல்லுவார்ல, அவர் தான். அவர் வந்து விஜய்க்கு நெருங்கிய நண்பர், அதே சமுதாயத்தை, காளியம்மாள் அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர். கூட்டு வந்து பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க ரகசியமாக வந்து பார்த்த உடனே உடனடியாக சீமானுக்கு தகவல் தெரிவிக்கும். அவர் கடுப்பாயிடுறாரு. ஏம்மா ஒன்றும் இங்கே இரு, இல்லை போ, நடுவால் இருந்துட்டு இதெல்லாம் பண்ணாதன்றாங்க. ஒரு மாதிரி சங்கடமாயிடுது உங்களுக்கு. கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிறாங்க, அப்புறம் வெளியே வந்துடுறாங்க. வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் விஜய் கூப்பிட்றாரு, என்ன புஷி, என்ன காளியம்மாள் அண்ணா நான் பார்த்துறேண்ணா, என்னான்னு தெரிலண்ணா. அப்போ இவரும் புஸ்ஸி ஜானும் ஒன்றா இருந்தாங்க. நான் என்னான்னு பார்த்துறேண்ணா. அண்ணா ஜானு காளியம்மா வரேன்னு சொன்னாங்க, தலைவர் கேட்குறாரு, ஏதாவது சொல்லுங்களேன். இல்லை சார் பார்க்க சொல்கிறோம் சார். சார் தலைவரே இதை பார்த்து நாங்கள் நாளைக்கு வர வச்சு என்னான்னு பேசி நாங்கள் எடுத்துக்கிறோம் தலைவரே, நீங்கள் கவலையே படாத தலைவர். மறுநாள் வர்றாங்க, வர வைக்கிறாங்க. அவங்க வரல, ஒரு ஆள் அனுப்புகிறாங்க. அவர் இங்கேயே உட்காருங்க. இங்கே உட்காந்துட்டிங்களா, எவ்வளோ நேரம் உட்காந்தீங்க? 2 ஹவர். அப்போ அந்த சேரில் ஒரு 1 ஹவர் உட்காருங்க. இப்படியே உட்கார வச்சு அமுச்சு விட்டுறாங்க. காளியம்மாளுக்கு காண்டாயிடுது. இன்னொரு தடவை பேசினா நாங்களாம் வரலங்க போங்க வேலையை பார்த்து போங்கன்ட்டாங்க. இதுதான் நடந்தது. இவரும் அதுக்கப்புறம் காளியம்மாள் என்ன ஆனாங்கன்னு கேட்கல. இவர் ஏதாவது சொல்லியிருப்பார் புஸ்ஸி, தலைவரே அவங்க வந்து பயங்கரமானவங்க தலைவரை, மைக்கை பிடிச்சாங்கன்னா ஒரு ஹவர் பேசுவாங்க, நமக்கு சிக்கல் தலைவரை, நமக்கு 5 நிமிஷம் தான், அதனால் வேணான்ட்டேன் தலைவரேன்றாங்க. அதனால் அவங்கள எடுக்கவே இல்லை. மருது அழகுராஜ் தலைவரே நல்லா அறிக்கை எழுதுவார் தலைவரை, அவங்க நமக்கு தேவையில்லை தலைவரே. இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் கண்டம் வந்தது. இவரு மனோஜ் பாண்டியன் அவரும் வேகமாக ஓடி இருந்தெல்லாம் முட்டி பார்த்தாரு, கத்தி வச்சுலாம் குத்தி பார்த்தாரு. ஓசோன் படத்தை ஒன்றுமே பண்ண முடியல. கடைசியில் போய் தொலைங்கடான்ட்டு டிஎம்கே போயிட்டார். அதனால் நாஞ்சில் சம்பத்து ஒன்றும் கத்தி வச்சு குத்தினே இருக்கிறாரு டெய்லி, எங்கேயாவது ஓட்ட ஓரமாக உள்ளே பூந்துடலாமான்னு பார்ப்போம். இதுதான் நிலமை.
கண்டிப்பாக சார்.
ஆனால் ஒன்று சொல்கிறேன், வர்ற மாதம் டிசம்பரில் ஒரு 4 பழைய எம்எல்ஏக்கள் ரிட்டையர்டு பார்ட்டிங்க இருக்காங்கல்ல, யாருன்னே நமக்கு தெரியாது. ஓ டேய் ஏ இவர் இருக்கார் இன்னும், ஏ இவர் ஆமாம்ல இவர் எம்எல்ஏ இல்லை, அந்த மாதிரி இந்த சைடில் 4 அந்த சைடில் 4 எடுத்து சேர்க்க போகிறாங்க.
தவெகவில் இணைய தொடர்ந்து பேசுவோம் சார்.
தேவை.
நன்றி சார்.
நன்றி.